இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
நீதிமொழிகள் 24வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் நினைத்தது நிச்சயம் எனக்கு நடக்க வேண்டும், நான் விரும்பினதை தேவன் எனக்கு தருவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு கூட நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது. நீங்கள் மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கல, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறீங்க. உங்க நம்பிக்கையை பார்க்கிற தேவன், உங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல இருக்கிற அந்த நம்பிக்கையை பார்க்கிற பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் நினைத்ததை கர்த்தர் தருவார். நீங்கள் விரும்பினதை கர்த்தர் தருவார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு தரும்படி வழிகளையும் வாசல்களையும் ஆண்டவர் திறக்க போறார். சில நேரங்களில ஆண்டவர் எனக்கு தருவாரா தரமாட்டாரா என்கிற ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு சோர்வு இருக்கும், கவலை இருக்கும். இன்னைக்கு எல்லாம் கர்த்தர் மாற்ற போறார். எதை குறித்தும் நீங்க குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை, எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் மேல நம்பிக்கையாயிருங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்க நம்பிக்கை வீண் போகாதபடி கர்த்தர் செய்வார். உங்களுடைய ஜெபத்திற்கு நிச்சயமாய் ஆண்டவர் பதிலை தருவார். நீங்கள் தாமதிக்கிற காரியத்துல உங்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி பல நாட்களாக தேவ சமூகத்திலே நீங்கள் போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, பல நாட்களாய் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு ஆண்டவர் அதற்கு ஒரு முடிவை தேவன் தரப்போகிறார். உங்க நம்பிக்கை வீண் போகாதபடி எதற்காக நீங்கள் ஜெபித்தீர்களோ, எதற்காக போராடி கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக காத்திருக்கிறீர்களோ அதை உங்க கையில ஆண்டவர் தரப்போறாரு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. உங்க ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசம் வீணாய் போகாதபடிக்கு நிச்சயமாய் இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். எல்லா சத்துருவின் தடைகளை கர்த்தர் உடைத்து போடுவார். எழும்பி நிற்கிற அந்தகார வல்லமைகளை கர்த்தர் முறித்து போடுவார். சூழ்ச்சி செய்கிற, உங்களுக்கு விரோதமாய் திட்டம் பண்ணுகிற எல்லா கிரியைகளையும் ஆண்டவர் உடைத்து போடுவார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரும். உங்க நம்பிக்கை வீண் போகாதபடி உங்க வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் தளர்ந்திருக்கலாம், சோர்ந்திருக்கலாம், குழம்பி இருக்கலாம், நடக்குமா நடக்காதா என்கிற அவிசுவாச எண்ணமுடையவர்களா இருக்கலாம். இந்த நாளில் எல்லா அவிசுவாசங்கள் குழப்பங்களையும் அகற்றி அந்த விரும்பினதை கர்த்தாவை எதிர்பார்த்ததை அவங்களுக்கு கொடுத்து அவங்களை ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.